என்ன நேற்றுலேருந்து ஆரி அவர்கள் நிறைய மெசேஜ் போட்டிருக்காரு. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு மெசேஜ். மக்களே, please leave her alone. It's time her to celebrate, enjoy her victory. Let's congratulation for successful journey Archana. அதாவது இவர் வந்து முன்னவே ஒரு பதிவு போட்டார். அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருந்தது இல்லையா ஆரம்பத்தில், ஸ்டே ஸ்ட்ராங் ப்ளே ஸ்ட்ராங் அப்படின்னு போட்டார். இப்போ அந்த பொண்ணு வெற்றி பெற்று இருக்குங்க. சரி, யார் அது மேலே பொறாமையில் அலைஞ்சிட்டு இருக்கிறது? இந்த புள்ளிக்கு அங்கு ஃபேன்ஸ், அவங்க ஃபேன்ஸ் இருக்காங்களாங்க? எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஒரு ஏஐ வச்சுக்கிட்டு ஏதோ மெசேஜ் போடுறாங்க மாதிரி எனக்கு தெரியுது. ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஃபேன்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அவங்க பண்ண துரோகத்தை தமிழக மக்கள் மன்னிக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்காக யாரும் வக்காலத்து வாங்க மாட்டாங்க. அவங்களுக்காக சரியாக பேசுகிற அர்ச்சனா வெற்றியை ஓகே. என்ன இது நடந்துகிட்டு இருக்கு? ஏன் அந்த பொண்ணு வெற்றியை கூட இவனுங்க இது பண்ணுறானுங்க, செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இது பண்ணுறானுங்க? இதெல்லாம் தப்பாக இருக்கே, தப்புங்க இதெல்லாம். ஒருத்தவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா அந்த ஜெயிச்ச வெற்றியை நீங்கள் என்ன பண்ணணும், இது பண்ணணும். ஓகே, அதை விட்டுட்டு நீங்கள் யாருன்னா பூர்ணிமாவுக்கு ஓட்டு போடுவாங்களா, மாயாவுக்கு ஓட்டு போடுவாங்க, நிக்சன் இவங்கெல்லாம் பார்த்தா யாரும் ஓட்டும் போட மாட்டாங்க, ஒன்றும் போட மாட்டாங்க. வேறு யாரும் விஷ்ணு ஜெயிக்கணும்னு போராடிட்டு இருக்கீங்களாடா டேய், ஏண்டா டேய், சும்மா இனி போங்க. இந்த வனிதா இது உட்காந்து இது இது மெசேஜ் போட்டுக்கிட்டு இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. ஆரி சொன்னதை கேளுங்க, அந்த பொண்ணை செலிப்ரேட் பண்ண விடுங்க. இல்லைன்னா.